அரசே, நம் அரண்மனை வாயிலின் முன் அழுத கண்களோடு தலைவிரி கோலங்களோடு ஒரு பெண் வந்து நிற்கின்றாள்.
அப்படியா? அந்த பெண்ணுக்கு என்ன துயரமோ கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா, அதை பற்றி உங்களிடம்தான் கூற வேண்டும் என்று சொல்கிறாள். அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருப்பதாக கூறுகிறாள்.
நீதி கேட்டு வந்திருக்கிறாளா? சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு. இளங்கோடி போன்ற பெண்ணே, அழுத கண்களுடன் எம்மை காண வந்த காரணம் என்ன? நீ யார்? உனக்கு என்ன வேண்டும்?
உண்மையை கண்டறியாமல் நீதி என்னும் பெயரில் அநீதி தீர்ப்பு வழங்கிய மன்னனே, கணவனை இழந்த பெண்ணொருத்தி கையில் காற்சிலம்பு ஏந்தி உன்னை காண்பதற்கும் உன்னை கண்டிப்பதற்கும் அனுமதி வாங்கி அதே பெண்தான் வந்து நிற்கின்றாள். ஒரு புறாவிற்காக தன் தசையை தந்து பறவைக்கு கூட நீதி வழங்கிய பார்ப்போற்ற வாழ்ந்த சிபி சக்கரவர்த்தி மன்னன் ஆண்ட சோழ நாட்டைச் சேர்ந்தவள் நான். கன்றினை பறி கொடுத்த கன்றினை பறி கொடுத்து கண் தன் தாய் பசு ஆ நீதி கேட்டு மணி மணியடித்து நீதி கேட்ட அதே தன் மகனை அதே தேர்காலிட்டு கொன்ற மனுநீதி சோழன் வாழ்ந்த சோழ நாட்டைச் சேர்ந்தவள் நான்.
பெண்ணே, நான் கேட்ட வினாவிற்கு நீ இன்னும் விடை கூறவில்லை. அதை விட்டுவிட்டு வேற எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய்.
புகார் நகரத்தைச் சேர்ந்தவள் நான். நீ ஆராயாமல் கொன்ற கோவலனின் மனைவி நான். கண்ணகி என்பது என்னுடைய பெயர்.
ஓ, இப்போதுதான் புரிகிறது. அந்த கோவலனின் மனைவியா நீ?
என் கணவன் கள்வன் அல்லன் என்பதை நிரூபிக்கவே இந்த அவையில் வந்து நிற்கின்றேன். என் கணவன் கொண்டு வந்த என் காற்சிலம்பின் பரல் மாணிக்கத்தால் ஆனது. அரசியின் சிலம்பில் உள்ளது
முத்து. பெண்ணே, நீ சொல்வது உண்மைதானா? உண்மையாயின் அரசுக்குரிய அச்சிலம்பு மாணிக்க கற்களால் ஆனது, முத்துக்களால் ஆனது. ஆன்றோர் நிறைந்த இந்த அவைதனிலே அனைவருக்கும் உண்மையை உரைக்கிறேன். யாரெங்கே? கோவலனிடம் பெற்ற அச்சிலம்பை இங்கு கொண்டு வா. பெண்ணே, இதோ உன் கணவனிடமிருந்து பெற்ற அச்சிலம்பு.
ஆ! ஆ! இதுதான் என் சிலம்பு. இதோ இந்த அவையில் இந்த சிலம்பை உடைக்கிறேன் பார். பார்த்தாயா மன்னா, பார். கண்களை விரித்துப் பார், அறிவை உரைத்துப் பார், மனதை அலசிப்பார். நீ வழங்கிய தீர்ப்பு சரிதானா? உண்மையை ஆராயாமல் வழங்கிய உன் தீர்ப்பால் அழிந்தது உன் நீதி, உடைந்தது உன் செங்கோல்.
ஆ, தவறளித்து விட்டேனே, பிறர் சொல் கேட்டு பெரும்பிள்ளை செய்தேனே. யானோ அரசன், யானோ கள்வன், இதுவரை என் குலத்தில் எவரும் செய்யாத பழிச்சொல்லுக்கு ஆளாகிவிட்டேனே. இனிமேலும் யான் உயிரோடு இருந்தால் தகுமா? எனக்கு வெண்கொன்றான் குடை எதற்கு, செங்கோல் தான் எதற்கு? என் வாழ்நாள் இன்றோடு முடிவதாகட்டும். அரசே.
ஆ! என் கணவனை கொன்ற இந்த பாண்டிய நகரம் என் நெஞ்சம் எரிவது போல் எரியட்டும், என் நெஞ்சம் எரிவது போல் எரியட்டும், அழியட்டும், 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 அழியட்டும். இந்த மதுரை மாநகரமே என் நெஞ்சம் எரிவது போல எரியட்டும், எரியட்டும், எரியட்டும்.